Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வருது. chandrababu நாயுடு, நிதிஷ் ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டாங்க. ஒரு லட்சம் கோடி ரூபா நிர்மலாட்ட கேட்டிருக்கிறாங்க, அவங்க அதிர்ச்சி அடைந்து இருக்கிறார்கள்ங்கிற செய்தி மீண்டும் வந்திருக்குது. ஏற்கனவே ஒரு முறை வந்தது, மீண்டும் இப்போ எல்லா ஊடகங்களையும் சன் நியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை வந்து அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த அமராவதிக்கான தொகை நிதி, சிறப்பு நிதி, பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்துக்கான கோரிக்கையை இது ரெண்டு கேட்டிருக்காங்க. இதை ஏன் இப்போ அடிக்கடி வலியுறுத்துறாங்கன்னா, இந்த modi மூணாவது முறை வந்த உடனே நம்ம ஆட்கள் எல்லாரும் போட்டது அவ்வளவுதான், அப்படி modi பிடியை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு chandrababu நாயுடு, அங்கிட்டு நிதிஷ் அப்படி கத்தியை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு, நடக்க போகிறது இவங்க ரெண்டு பேரும் தான் நிழல் பிரதமர்கள், modi பாவம் அப்படின்னாங்க. ஆனால் அமைச்சர்லேருந்து சபாநாயகர்லேருந்து எதுவுமே நிதிஷ் கையிலையோ chandrababu கையிலையோ இல்லை, எல்லாமே bjp நினச்ச மாதிரி தான் ரிப்பீட் ஆயிடுச்சு. என்ன சொல்ல போனால் ஆந்திராவில் ஒரு bjp க்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்காரு chandrababu நாயுடு. ஸோ அந்த அளவுக்கு விசுவாசமாக modi க்கு இருக்கிறாரு. சரி, இந்த ஒரு லட்சம் கோடி நிதி விவகாரத்துலையாவது கம்மையா கம்பீரமா ஒரு தெலுங்கனா நம்ம அப்படி கூட கேட்போம், அவர் ஆந்திரா தானே, அந்த மாநிலத்துக்கானது. நீ இந்தியர்களுக்கு தான் ஒன்றும் செய்யலை, ஆந்திராக்காவது அந்த நிதியை சமரசம் செய்யாமல் இந்த நிதி அறிக்கையை பெற்றுவாரா?
அதாவது chandrababu நாயுடு எப்படின்னா பொறுமையாக இருப்பார், ரொம்ப பொறுமையாக இருப்பார். புரோட்டோகால் படி போவார், ஜனநாயக ரீதியில் தான் இருப்பார், கேட்டே இருக்கார். அவர் என்ன முத வார்த்தையே சொல்லிட்டாரு, எனக்கு இது வேணுமா அது வேணுமா, எனக்கு எதுவுமே வேண்டாம்,
ம்.
நான் எனக்கு வந்து ஒரு லட்சம் கோடி நிதி வேணும்னு அப்பயே சொல்லிட்டேன். அந்த நிதி மட்டும் கொடுத்துருங்க, எனக்கு இப்போ மினிஸ்ட்ரியில் இடமே வேணாம்.
ஆமாம்.
நான் கேட்க இல்லை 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 நீங்கள் வாங்க, நான் கழட்டி விட்டு போயிடக்கூடாதுன்றக்கா ரொம்ப அவங்களா கூப்பிட்டு ஏதோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் வந்து சபாநாயகர் கேட்பார், எனக்கு அதெல்லாம் வேணாங்க, நான் பிடிக்கலன்னா அவங்களுக்கு எப்படி காலம் வரணும்னு எனக்கு தெரியும்ன்ட்டு அவர் இருக்கார். நிதி மட்டும் கேட்டிருக்காரு. அந்த நிதிக்கு வந்து வேறு யார் யாராக இருந்தாலும் நம்மளை வச்சு தான் இந்த ஆட்சி இருக்குன்னா நிர்மலா சீதாராமனை வந்து ஹைதராபாத் இதில் வந்து பார்க்க சொல்லு, நான் என்னால் தான் உன் ஆட்சி நடக்குது, நீ மினிஸ்டராக இருக்கிறது என்னால், ஓன்ட்ட நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஓன்ட்ட நிதி கேட்பேனா அப்படின்னு தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலும்.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி போகிறாரு பாஷா படம் மாதிரி.
ம்.
மேடம் வணக்கம் மேடம், இந்த ஒரு லட்சம் நிதி உடனே அவங்க ஆ சொல்லுங்கள் சார், அது ஒரு லட்சம் தர முடியாதுங்க சார், இப்போ பத்தாயிரம் தான் சார் இருக்குது. இல்லை மேடம் நீங்கள் பார்த்து அப்படின்னு பேசிகிட்டு இருக்காருன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இப்படியே செஞ்சுட்டே இருப்பார். திடீர்னு ஒரு நாளைக்கு பிரேக்கிங் நியூஸ் வரும், modi ஆட்சி கவிழ்ந்தது. இது என்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது, ஆறு மாதம் இருக்கலாம், மூணு மாதம் இருக்கலாம், நிதி தரலை ஒரு வருஷமாக இருக்கலாம். அதிகபட்சம் என்ன கணக்கு ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு வருஷம் டாப்புன்னு கவுத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆட்சியை கலைச்சி விட்டு போடான்றாங்க, ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டாங்க.
ம்.
இதுதான் chandrababu நாயுடு கேரக்டர்.
ம்.
இறங்கி போவாப்பில். நான் அவன்கிட்ட என்ன கேட்டேன்? அமைச்சர் கேட்டேனா, சபாநாயகர் கேட்டேனா? எதுவுமே கேட்கல. எது வேணாலும் நீ பண்ணிக்கன்ட்டாங்க.
அதெல்லாம் கேட்கணும்னு தான் எதிர்பார்த்தாங்க எல்லாரும்.
நான் எதிர்பார்த்தேன் கேட்டேனா? நான் என்ன கேட்டேன்? ஒரே நிதி கேட்டேன். ஆந்திர மாநிலத்துக்கு ஒரு லட்சம் கோடி நிதி. நீ ஒரு ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. சும்மா நிர்மலாவை போய் பாருன்னா அதையும் போய் பார்த்தோம். பார்த்தா அதுவும் தரமாட்டீங்களா? நைட்டோ நைட்டோ வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம் ம்.
இதுதான் chandrababu நாயுடோட கேரக்டர். இது எப்போ நடக்கும்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்துருக்காங்க. அது இவர்கள் கொடுத்துட்டான்னா ஓகே, chandrababu நாயுடு வந்து மிரட்டி பார்க்கலான்னு நினச்சாங்க அப்படின்னா ஒரே நாளில் ஆட்சிக்கு வந்துடும், கப்புன்னு வந்துடும்.
ம். அப்படிதான் பார்க்குறேன்.
nitishkumar டம்மி பீஸு விட்டுருங்க.
ம்
nitishkumar உக்கு எவ்வளோ வாயில போட்டாலும் வேலைக்காக. குடியாரங்கையில் கொடுக்குற காசு மாதிரி தான் பீகாருக்கு கொடுக்குறது. நீ ஒரு ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா ஆஃப் அடிச்சிடுவாங்க. சரி கோட்டை தானடா அடிப்பேன், ஐநூறுரூவா வீட்டில் கொட்டி கொடுறா, அதுதான் ஆயிரரூவா கொடுத்துருக்கேன், ஐநூறுரூவா நீ சரக்கு அடிச்சுக்க, ஐநூறுரூவா வீட்டில் கொடுறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு சரக்கு அடிச்சுக்குவான்.
ம்.
அந்த மாதிரி தான் பீகார்.
ம்
பீகார் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, இந்த இந்திரா காந்திக்கு முன்னாடி நேரு ஆட்சிக்கு அடுத்துலேருந்தே அவங்க எல்லாம் எல்லா நிதியும் ஆட்டையை போட்டு அவங்க வளர்ச்சி அடையாமல் போயிருக்காங்க. இன்றைக்கி நேற்று கிடையாது, அறுபது எழுபது வருஷமாக அவன் வாயில போட்டுக்கிட்டே இருக்காங்க நிதியை.
ம்.
ஒன்றும் அந்த மாநிலத்தை விளங்கலை.
ம்.
பாலம் கட்ட முடியல அவங்களால. எட்டு பாலம் இடிஞ்சிருக்கு.
ம்.
சாதாரண ஆற்று பாலம் கட்ட முடியாத டுபாக்கூர் ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அது கூட்டணி யாருன்னா bjp. இவங்களால் ஒரு சாதாரண பாலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கல்லணை
குஜராத்லேயே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தது. நீங்கள் பீகாரை சொல்கிறீங்க, குஜராத்லேயே அப்படிதானே?
குஜராத்தும் அப்படி தான். எல்லாம் பின்தங்கியவங்க, அறிவு கெட்டவங்க, நாலேஜ் இல்லாதவன், பணம் தான் அவனுக்கு பிரதானம்.
குஜராத்திகள் பெரிய வியாபாரத்தில் கிங்கு, நீங்கள் மற்ற வட இந்தியர் மாதிரி குஜராத்தியை பார்க்காதீங்கிறாங்க.
ஆமாம், வியாபாரத்தில் கிங்க தான் விற்றுட்டு போய் பாலத்தையே விற்றுட்டு போயிடுறாங்க.
ம். யாரோ வாட்ச் கம்பெனிக்காரன்ட்ட கொடுத்ததா சொன்னாங்களே, அந்த பாலம் ஒன்று இடிஞ்சு விழுந்தப்ப.
ஆமாம்,
அவன் யாருன்னு கேட்டால் அந்த வாட்ச் இந்த முள்ளெல்லாம் சரி செய்யக்கூடிய இவர் அவர்கிட்ட தான் அந்த கான்ட்ராக்டை கொடுத்தா சொன்னான்.
கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த முள் சுற்றுற மாதிரி பாலமும் சுற்றி சுற்றி வந்துச்சு. அவ்வளோதான்.
ஆனால் அது ஏன்னு கேட்டதுக்கு அது ஏதோ விதி, கடவுளுடைய விதின்னு சொல்லி அதை முடிச்சாங்க.
ஆமாம் சார்.
அதை பாதிக்கப்பட்டவர்களை ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது கடவுளுடைய ஏதோ புனிதமான நேரத்தில் அப்படி நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லி அதையும் முடிச்சாங்க.
அப்படின்னா அதே மக்கள் தானே கூமுட்டைங்க ஓட்டு போட்டிருக்காங்க modi க்கு திருப்பி குஜராத்தில். அவங்க இப்போ எக்கேடு கெட்டால் போகிறாங்க. அதை நான் ஓட்டு போகிறான், அவன் ம மண்ணை கப்பி சாவ போகிறான். அது எக்கேடு கெட்டால் அவங்க போகிறாங்க குஜராத்துக்காரன் பீகாருக்காரன். நம்ம காசை கொண்டு போய் அங்கே கொடுக்கக்கூடாதுன்றது தான். நீங்கள் எக்கேடு கெட்டால் போங்க நமக்கு என்ன.
இப்போ இதை நான் ரொம்ப வருத்தத்தோடு கேட்குறேன். நீங்கள் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, நான் ஒரு ஜூனியராக உங்கள்கிட்ட கேட்குறேன். இது வந்து ரொம்ப ஒரு அயோக்கியத்தனமாக இருக்கு. நான் தமிழனுங்கிறதுக்காக கேட்கலங்க. பிடிஆர் சொன்னார், தங்கம் தென்னரசு சொன்னார். அவங்க கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? எப்பா என்கிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்குற, இருபத்தாறு பைசா கொடுக்குற. ஊபிக்காரன்ட்ட பதினஞ்சு பைசா வாங்குற, மூன்று ரூபா கொடுக்குற. இது இது என்ன அயோக்கியத்தனம்? நானும் இந்தியன், அவனும் இந்தியன்.
கொஞ்சமாவது ஒரு இதை வேணாமாப்பா? அதிகமாக வாங்குற என்கிட்ட குறைச்சி கொடுக்குற, ஒன்றுமே உனக்கு கொடுக்காதவனுக்கு இதையும் சேர்த்து கொடுக்குறியேங்கிறத பிடிஆர் நிதியமைச்சராக இருந்தப்போ தங்கம் தென்னரசருக்கும் கேட்டாங்க. கேட்டதுக்கு நிர்மலா சொன்ன பதில் நீங்கள் சொன்ன அது பதில் தான். தொடக்கத்தில் நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, நம்மெல்லாம் யார்? இந்தியர்கள். அதுனா ஊபிக்காரன், ஊபிக்காரன் யார்? உன் அண்ணன், நீ அவனுக்கு தம்பி, அவன் சித்தப்பா, அப்படி தான் பார்க்கணும். அவனுக்கு பணம் கொடுக்குற, இவன் பணம் கொடுக்குறேன்னா பேசக்கூடாது. இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதில் ஏற்புடையது.
ஆமாம், அண்ணன் பிச்சை எடுத்து தம்பி தம்பி வந்து அண்ணன் பொண்டாட்டியும் சேர்த்தே தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரி. யார் உங்கள் தம்பி தானே, என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம் தம்பி பேங்க் மேனேஜராக இருப்பான், அண்ணன் பிச்சைக்காரன் தான் கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டு மாதம் சம்பளம் ஏங்க உங்கள் தம்பி இப்போ நீங்கள் காப்பாற்றாம பக்கத்து வீட்டுக்காரனை காசு தருவான்.
அவன் குடிகாரனா இருப்பான்.
ஆமாம், இப்படி அவனுக்கு காசு கொடுங்க. ஏங்க நீங்கள் கூட பிறந்த தம்பி அவர் கொடுக்க மாட்டீங்களா?
ம்
சரி ரைட்டு, குடிக்கிறாருன்னா நாலு விரல் ஒரே மாதிரியா இருக்குது, ஒருத்தன் குடிக்க தான் செய்வான்.
ம்
நீங்கள் படித்து இவ்வளோ அந்தஸ்தில் இருக்கீங்க, கொடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
அப்படிதாங்க சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன்.
அதை தான் அதை வந்து இதை காமெடிக்கு நம்ம பேசுகிறோம்ல, அதை அவங்க சீரியஸாக பேசுகிறோம்.
சீரியஸாகவே சொல்கிறாங்க.
அவங்க அறிவு அவ்வளோதாங்க.
இப்படி பேசுனா நீங்கள் பிரிவினைவாதி.
ஆமாம்
ஓ, அப்போ இந்திய, இப்போ நீ வந்து தமிழன்னு சொல்கிற, அப்போ இந்தியன் இல்லையா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அதான். ஸோ இதுதான் அவர்களுடைய நிலை. அதனால் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க முடியாது.
இல்லை, இதை நம்ம தடுக்கவே முடியாதா? இது இப்படி தான் தொடர்ந்து அதிகமாக வரி கொடுக்குற நம்ம, அதிகமாக உற்பத்தியை தரக்கூடிய நமக்கு திருப்பி திருப்பி பட்டநாமம் தானாங்கிறேன்.
அதான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் தரணும். அதான் நீங்கள் போய் நிர்மலா டேபிளில் போய் விழுக வேண்டியதான். தடுத்து பிடிச்சி பேப்பரில் எழுதாத, விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன், எழுத விட மாட்டேன், பட்ஜெட் போட விட மாட்டேன், எப்படி பண்ணாதான் உண்டு.
மேடம் எனக்கு நீதி கொடு.
ஆமாம், அப்படின்ற மாதிரி பண்ணாலும் வேலைக்காகாது.
அப்போ நம்ம என்னதான் பண்ண முடியும்? இப்போ தமிழ்நாடு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதா?
நம்ம இந்த மாதிரி பேட்டி ஈட்டி எடுத்து கொடுத்துக்கிட்டு பேட்டியை கொடுத்துக்கிட்டு அதை பற்றி விஷயங்களை சொல்லிக்கிட்டு மக்கள்
இப்போ தமிழ்நாடு சரி, இதில் அதிக பாதிக்கப்படுறது தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திராலாம் இருக்குல்ல. இது நம்ம ஒரு ஒரு ஃபெடரேஷன் மாதிரி உருவாக்கி நாங்களாம் பாதிக்கப்பட்டவர்கள், எங்களுக்கு நிதி கொடுன்னு கேட்க முடியாதா?
ஃபெடரேஷன் மாதிரி எதுக்கு உருவாக்குனீங்கனாலே நீங்கள் தனிநாடு கேட்குறீங்கன்னு தானே அர்த்தம்.
ஃபெடரேஷன்னா தனி நாடு இல்லை. ஏன் இப்போ இந்தியா கூட்டணி ஒன்று அலைன்ஸ் ஆச்சுல, அது மாதிரி கேட்குறேன். இது
அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரியுமே, தெரிஞ்சு எல்லாமே கேட்டுட்டு தானே இருக்காங்க.
அவங்க பீம்ராவுன்னு தனியாக ஹிந்தி பேசுகிற பெல்ட், கவு பெல்ட்லாம் தனியாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம அதிகம் செய்யணுங்கிறான். ஏன்னா வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலம், நம்ம செய்யணும்னு சொல்லி தான் அவன் கேட்குறான். இப்போ நாம நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், கொடுத்துக்கிட்டே இருக்கோம்டா, நாங்கள் கிட்னி வரைக்கும் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் கொடுக்க ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம அதை கேட்கணுமா இல்லையா? இந்த நிதி அறிக்கையில் எங்களுக்கு இது செய்யுது.
இப்போ நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கர்நாடகாக்காரன் ஆந்திராக்காரன்லாம் சேரணும்.
ம்
எப்படி சேருவீங்க நீங்கள்? சேருவீங்க நீங்கள் அங்கே போய் செஞ்சு செம்மரத்தை சந்தனத்தை பூரா வெட்டிட்டு வருவீங்க, அவங்களோட சேருவானா?
ம் ம்
செம்மரத்தை பூரா வெட்டி விற்றுருவீங்க, கேட்டால் தமிழன்னுவீங்க.
ஏன் அதில் ஆந்திர முதலாளிகளும் இருக்கிறாங்க. அது எதுவும் தமிழ்நாட்டுக்கார
உங்களுக்கு ஆந்திர முதலாளி இருப்பாங்க, அவங்க ஊரில் வெட்டி விற்கிறான் நம்ம பண்ண.
அவனை கைது செய்ய சொன்ன நான் ஏன் இல்லை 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 ஒரு நிமிஷம், இல்லை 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 அப்படி இல்லை.
ஏங்க நீங்கள் திருட்டு பயல்களை வச்சுட்டு கேட்டால் தமிழ தமிழர்கள் கைதுன்றீங்க.
இல்லீகலான விஷயத்தை நம்ம எப்பவுமே ஆதரிக்க முடியாது. நீங்களும் சரி நானும் சரி, கான்ஸ்டியூஷன் படி தான் நடக்கும்.
ம்,
செம்மர கடத்தல் பணத்தவன் தமிழனோ ஆந்திராவோ தெலுங்கு தண்டிக்கப்பட வேண்டியது. சரி, அந்த மக்களுடைய பொருளாதார நிலை என்ன, அவங்களை அப்படி ஆக்கியது யாரு, அந்த சூழல் என்ன, அதுல சரிங்க.
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? ஆந்திராக்காரன் எப்பட போகிறான், நீங்கள் போய் எது கொள்ளையடிக்கிறீங்க, மரத்தை வெட்டுறீங்க?
ஆந்திரா ஆந்திரா எங்க அவன் கொள்ளையடிக்கிறவங்க எங்க அவன் கூலியால போறாங்க.
நீங்கள் இப்போ அவன் அவன் ஊரில் உங்களுக்கு என்னங்க வேலை இருக்கு?
அதுல போகிறவர்கள் பல பேருக்கு மரம் வெட்ட போறோன்னு தான் தெரியும்.
எதுக்கு அடுத்த ஊரில் போய் மரம் வெட்டுறான்? மரம் வெட்டுறேன்னா எங்கே வேணாலும் போயிடுவானா?
சரி, அப்ப அப்போ அவனுக்கு என்ன?
ஏன் அவன் ஊரில் பக்கத்து வீட்டில் வாடா மரம் வெட்டணும்னு வந்துடுவானா?
சரிங்க, சரி, அங்கே போகிறதுல பெரும்பாலும் பழங்குடியினர் இருக்கிறாங்க.
செருப்பால் அடிப்பாங்கல்ல.
அவங்க
பழங்குடியினா எங்கே இருக்கான்? பழங்குடியினெல்லாம் இல்லை, ஒரு ஜாதி கட்சி இருக்கான், அந்த ஜாதி கட்சியை சேர்ந்தவன் தான் இருக்கான்.
இருக்கட்டுங்க, அவங்களுடைய பொருளாதாரம். நீங்க அந்த சமூகத்திலையும் பணக்காரன் நல்லா தான் இருக்கிறான், கஷ்டப்படுறவன் தானே பாதிக்கப்படுறான்.
போனால் கொல்லத்தான் செய்வான். எல்லா இதுலையும் எல்லா சமூகத்துலையும் அப்படி தான் இருப்பான்.
இல்லை, நான் அதை சொல்றேன், ஏதோ தமிழை திட்டம்
நீ போய் திருட்டு தொழில் பண்ண போய் கேட்டால் தமிழன் வைங்க, உங்களை காப்பாற்றணும்.
இல்லை. நான் ஐயா நான் மீண்டும் இப்போ இந்த தமிழர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதா இருந்தாங்க.
தமிழர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார், துப்பாக்கி சூடு நடக்குதுன்றீங்க. திருட போனால் கொல்லத்தான் செய்வான்.
இல்லை, கொல்றதுங்கிறதுலாம் வேறங்க. அதுக்கு எதிராக அப்போ தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் எதுக்கு ஆந்திராவை கண்டிச்சிச்சு? அன்னைக்கு ஜெயலலிதா ஓபிஎஸ் அவர் சிஎம் இருந்தார் நினைக்கிறேன். எல்லா கட்சியும் கண்டிச்சிச்சே. அப்போ நான் திருடனைய ஆதரிச்சோம் நம்ம.
ஆமாம், திருடுனா தான் வச்சுருக்கீங்க. அவன் எதுக்கு போனான்? அங்கே போய் என்ன திருப்பதியில் சாமி கும்பிடுவா போனான்? மரம் வெட்ட போனால் அவன் கொன்று விட்டாங்க.
ஏங்க, அவனை அவனை அனு அனுப்பியவர்கள் யார்? இடைத்தரகர் யார்? தமிழ்நாட்டை சேர்ந்த முதலாளி யாரு?
இவன் ஏங்க போகிறான்?
ஆந்திராவை சேர்ந்த முதலாளி. அவர்களை பிடிக்கவே இல்லையே.
ஆ
பிடிக்க போனவனை சுட்டுட்டு அந்த அப்பாவியில செத்தான்.
ஆமாம், எதுக்கு போகிறான் அப்பாவி? அப்பாவி வேற ஏதாவது இலையில வச்சா சாப்பிட்ருவானா?
சரி சரி, ஓகே.
சும்மா போங்க நீங்கள்.
இந்த இந்த ஒரு அரசியலை வச்சுட்டு அவன் சேராம போயிடுவானா தமிழ்நாட்டுக்காரன்?
சரி, ஒவ்வொரு கர்நாடகாவில் தண்ணி கேட்குறீங்க, அவன் விடுறானா விடலையான்ற பஞ்சாயத்து இருக்குது நமக்கு அவனுக்கும்.
ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருக்கோம் டெல்லியால. ம்
கேரளாக்காரனுக்கு பூரா மலையும் கரைச்சி விற்றுட்டாங்க.
ம் கேரளாக்காரங்களா?
அதெல்லாம் சுகமாக வாங்கிட்டு இருக்கான் கேரளா. ஆமாம், தண்ணி கேளுங்க தரமாட்டான்.
ஏங்க, கேரளாவுக்கு நம்ம தான் மாடு அனுப்புகிறோம், நம்ம தான் அரிசி அனுப்புகிறோம். ஆனால் அவன் எனக்கு தண்ணி தர மாட்டான். கர்நாடகாவுக்கு மின்சாரம் நம்ம தான் நெய்வேலியிலேருந்து போகிறோம். பாய்ராஜா ஒரு முறை போராட்டம் நடத்தினாரு. பாய்ராஜா தலைமை, விஜயகாந்த் தலைவராக இருந்திருப்பார். நம்ம கரண்ட் அனுப்புகிறோம், அவன் தர மாட்டேங்கிறான். அப்பயும் நம்ம விட்டு கொடுக்குற இடத்துல தானேங்க தமிழன் இருக்கிறான்.
இருக்கிறது இருக்கான், விட்டு கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆ இல்லைங்க, இந்த அரசியல் தனிங்க. இப்போ இதையெல்லாம் தாண்டி தானே இந்தியா கூட்டணி இருக்கு.
ஆனால் அப்படி ஒரு இது சேர்த்து இது பண்ண வேண்டியதுதான். பண்ணி
இல்லை, நான் நான் சீரியஸாக கேட்குறேன். இந்தியாவில் இப்படி உழைக்கின்ற மாநிலமானா தமிழங்கிறதுக்காண்டி கேட்கலாம். நான் மகாராஷ்டிராக்காரனுக்கும் சேர்த்து கேட்குறேன். மகாராஷ்டிராக்காரனும் நம்மளோட அதிகமாக ஜிஎஸ்டி தட்டுறான், நம்மளை விட அதிகமாக. நான் அவனுக்காண்டி கேட்குறேன். அந்த மராத்தி தோழன், எனக்கு யாருனே தெரியாது மராத்தி, இப்படி கொடுக்குற மராத்தி இழிச்சவாயனா? அப்போ நான் தமிழ்நாடுன்னு கேட்டால் நான் தமிழன்னு சொல்லுவீங்க, என்னை விட்டுருங்க. நான் மராத்திக்காரனுக்கு கேட்குறேன், கன்னட தோழனுக்காக கேட்குறேன். இது இது எப்படி இந்த இது நீதியை நம்ம சரி செய்யறதுன்னு கேட்குறேன்.
நிர்மலா சீதாராமனை மாற்றணும், modi யை மாற்றணும்.
ம்
மாற்றினா சரி பண்ணிடலாம்,
சவுத் இந்தியாவுக்கு ஒரு நீதியை பெற்றுடலாம்.
ஓரளவுக்கு கிடைக்கும்.
ம்
இது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி காங்கிரஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான், bjp க்கு எதிராக இருந்தால் கூட.
ம்
இது இன்றைக்கி நேற்று நடக்கிறதுல ஐம்பது அறுபது வருடமாக நமக்கு அநீதி இழைக்கப்பட்டு தான் இருக்குது மத்திய அரசு.
ம் ம்
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா காலத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கி வரைக்கும் அது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம மேலே வரல. நம்ம காசு தின்னு அந்த நாய்ங்களும் மேலே வரல. நம்மளோட வருஷம் பூரா காசு தின்னுக்கிட்டு தான் இருக்கான் வடக்க.
ம் ம் ஆமாம்.
நம்மளோட ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறான், அவன்கிட்ட இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபா கொடுத்துட்டு இருக்கான்றது இன்றைக்கி நேற்று இல்லை, காலத்துக்கு தின்னு விளங்காம தான் இருக்காங்க.
ம் ம் ஆமாம், அதுவும் எனக்கு புரிய மாட்டேங்குது.
புரியுதா உங்களுக்கு?
எல்லா பணமும் வாங்குறாங்க, அங்கே எந்த திட்டமும் நிறைவேற மாட்டேங்குது, படிக்கவும் மாட்டேங்கிறாங்க.
வர படிக்கவே மாட்டேங்கிறாங்க. படிக்க வைக்க படித்தா தான் அவன் ஓட்டு போட மாட்டானே இவங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதை ஆமாம், திட்டமிட்டு நடக்கிறது, பார்க்கலாம் என்ன
ஓ, அதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிறது தான். கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான் பாஸ், இன்னைக்கு கூட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயமா தொடர்ச்சியாக பண்ணுறாங்க.
பண்ணிட வேண்டியது.
ஆனால் chandrababu நாயுடு நிர்மலா மீட்டிங் ஓரளவுக்கு chandrababu க்கு சக்ஸஸாக இருக்கும்னு நம்புறீங்க?
நிதிஷ்
இல்லைன்னா ஆட்சி கலைஞ்சிரும்ல. அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்கு, விட்டு பிடிப்பாங்க.
ஆ அப்படி ஒரு சூழல் வரும் அப்படின்னு பார்க்குறீங்க. ரொம்ப இந்த நம்ம நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கை இது தமிழர்கள் பிரச்சனையா அல்லது தென்னிந்திய பிரச்சனையா அல்லது நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் பிரச்சனையா, இதை எப்படி அணுகணும்? இந்த நேரத்திலாவது chandrababu வந்து அழுத்தம் கொடுப்பாரா? இதற்காவது குறைந்தபட்சம் அந்த தெலுங்குக்காண்டியாவது அந்த அவருடைய ஆந்திர மண்ணுக்காவது குரல் கொடுப்பாரா? நிதிஷ் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நீங்கள் முன் வச்சிங்க. உங்களுடைய வளமையான பாணியில் உங்களுடைய அனுபவம் படிப்பினையிலிருந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.